Chennai Ashok நகரில் மழைநீர் கால்வாயில் விழுந்து இளைஞர் உயிரிழந்த சம்பவத்திற்கு எடப்பாடி பழனிசாமி கண்டனம் தெரிவித்திருக்கிறார். இதற்கு நிர்வாக சீர்கேடுதான் காரணம் என்று அந்த குற்றச்சாட்டையும் அவர் முன்வைத்திருக்கிறார். இது குறித்த கூடுதல் விவரங்களை நம்முடைய செய்தியாளர் சுபாஷிடம் கேட்கலாம். சுபாஷ், ஈபிஎஸ் என்னென்ன கண்டன பதிவை அவர் இட்டிருக்கிறார்?
சென்னை அசோக் நகர்ல நேற்றைய தினம் அபிநயா சாலை ஓரத்துல வந்து ஒரு கால்வாய் அமைக்கும், மழைநீர் வடிகால் அமைக்கக்கூடிய இன்டர் கனெக்டிவிட்டி பணிகள் வந்து நடைபெற்று இருக்கு. கரெக்டா அந்த உதயம் தேட்டர் வாசல்லையே இந்த பணிகள் நடைபெற்று இருக்கும் பொழுது அதுல தவறி விழுந்துடுறாரு ஐயப்பன்ற இளைஞர். அதே பகுதியில் அம்பேத்கர் நகரை சேர்ந்தவர். அவர் அவர் இறந்ததை வந்து இரங்கலை தெரிவித்திருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. குண்டும் குழியுமாக சாலைகள் இருப்பதாகவும், எங்க பார்த்தாலும் கழிவுநீர் நிரம்பி வழிவதாகவும், குடிநீர் குழாய்கள் கலக்கும் கழிவுநீர்களும் ஒன்று சேர்ந்து கலப்பதாகவும், பத்து சென்டிமீட்டர் மழைக்கே பள்ளி இருக்கக்கூடிய வடிகால் அமைப்பு வெள்ள வெள்ள நேரம் நிரம்பி வழிவதாக, சாலையில மழைநீர் பெருக்கெடுப்பதாகவும், கொசு உற்பத்தி இதனால் அதிகரிப்பதாகவும் குற்றம் சாட்டியிருக்கிறார். ஸ்டாலின் இதுக்கு வந்து பூங்கா மாநகராட்சியில பூங்காக்கள் என பல இடங்கள்ல இது போல நிலைகள் மிக மோசமாக இருக்கிறது. எனவே இதற்கான மரணத்திற்கு மக்கள் மீது சிறிதும் அக்கறை இல்லாத இருக்காங்க அப்படின்ற ஒரு குற்றம் சாட்டி இறந்த ஐயப்பனின் குடும்பத்திற்கு தலா இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் நிவாரண உதவி வேண்டும் என அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி எக்ஸ் தளத்துல பதிவு செய்து தற்போது அந்த ட்விட்டரை வெளியிட்டிருக்கிறார். இன்று காலையில் கூட நமது செய்தியாளர் ரகுவரன் அந்த இடத்துல வந்து கள நிலவரம் எல்லாம் எப்படி இருக்கிறது, தடுப்புகள் எல்லாம் அமைக்கப்பட்டிருக்கின்றதா, எங்கெங்கெல்லாம் குண்டும் குழியுமாக சாலைகள் எல்லாம் இருக்கிறது என்பதை காட்சிப்படுத்தியிருந்தார். அதே வேளையில தற்போது அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி இறந்த ஐயப்பனின் குடும்பத்துக்கு இருபத்தைந்து லட்சம் ரூபாய் நிவாரண உதவி வழங்க வேண்டும், சாலைகள்ல இது போல வேறு ஒரு விபத்து நடைபெறாமல் இருப்பதற்கான நடவடிக்கையை அரசு மாநகராட்சி துரிதப்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கையும் அவர் வலியுறுத்தி கேட்டுக்கொண்டிருக்கிறார்.
அசோக் நகரில் மழைநீர் கால்வாயில் விழுந்து இளைஞர் உயிரிழந்ததற்கு எதிர்க்கட்சித் தலைவரான எடப்பாடி பழனிசாமி கண்டனம் தெரிவித்திருக்கிறார். இது சார்ந்த கூடுதல் விவரங்களுக்கு நன்றி சுபாஷ்.